Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நாலு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்டு சுத்தமான பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர நியூ சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இந்த செம்மண் பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை டு பொள்ளாச்சி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைக்கு நியர்பையாக ஃபோர்வேல இருந்து நடந்து வரக்கூடிய டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஊர் காட்டுற பார்த்தீங்களா, ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் திண்டுக்கல் டு கொடை ரோடு போகக்கூடிய பழைய பைபாஸ்லேருந்து வெறும் உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. அதே போல் பொள்ளாச்சி டு மதுரை போகக்கூடிய புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நான்கு வழிச்சாலையிலிருந்து நடந்து வர டிஸ்டன்ஸில் தான் இந்த இடமா அமைஞ்சிருக்கு. ஊரடி தோட்டம் ஃப்யூச்சரில் நம்ம பிளாட் போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, இரண்டு போர் இருக்குங்க. மொத்தம் இரண்டு போர், ஒரு ப்ளஸ் ஒரு சர்வீஸுமே இருக்குது. இலவச மின்சாரம் தான், பணம் கட்டுற மின்சாரம் கிடையாதுங்க. ஒரு சுத்தமான செம்மண் பூமி, ஊரடி தோட்டத்தில் ஃப்யூச்சரில் பிளாட் பிரிக்கிற மாதிரி ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வேணும்னு நினைக்கிற பையர்ஸுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாளைக்கு கூட மாற்றிட்டுக்கலாம். இப்போ வீடியோவில் ஜூம் பண்ணி கட்டுறேன் பார்த்தீங்களா, அது வந்து பழைய பைபாஸு. அந்த மதுரையோட மதுரையிலேருந்து திண்டுக்கல் போகக்கூடிய பழைய வந்து நான்கு வழிச்சாலை. அப்படி இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரை டு பொள்ளாச்சி போகக்கூடிய புது நான்கு வழிச்சாலை ரெண்டுக்கும் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. பைபாஸில் நடந்து நடந்து வரலாம். இதோட பாதைன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து வந்து கிராமத்துக்கு வரக்கூடிய பஞ்சாயத்து போர்டு தார் ரோடு இருக்குங்க. தார் ரோட்டை தார் ரோடோட எண்டில் இருக்குது. தார் ரோடு முடியும் பார்த்தீங்கன்னா முடி முடிகிற எண்டில் இருக்குது. அந்த தார் ரோட்லேருந்து அப்படி நம்ம இடத்துக்குள்ளே வந்து நம்ம இறங்கிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே வீடு தான், ஊர் தான். அது போக எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முந்திரி இது நேரத்தில் ஒரு பந்தல் மாதிரி, அது ஃபுல்லாக முந்திரி பந்தலுங்க, திராட்சை பழம். உங்களுக்கு தெரியும், சின்ன வாட்டி இந்த சரௌண்டிங் பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த இடம் காமலாபுரம், திண்டுக்கல் மாவட்டம் காமலாபுரம். உங்களுக்கு கரெக்டான எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் காமலாபுரம் அந்த லைன். அப்போ சின்னாவட்டிக்கு நியர்பை வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம் தான் மேக்ஸிமம் பண்ணுறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும். அது போக சுத்தமான செம்மண் பூமி தான் இந்த ஏரியா பக்கத்து. கரிசல் பூமி எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா பூச்செடி விவசாயம், ஜாதி பூ, மல்லிகைப்பூ, அப்புறம் இந்த செவ்வந்தி, இந்த மாதிரி விவசாயம் ப்ளஸ் திராட்சை பந்தல், இந்த மாதிரி தான் சுற்றி சுற்றி நம்ம இடத்த சுற்றிக்க பண்ணுறாங்க. இவங்க வந்து இப்போ வந்து விவசாயம் பண்ணாமல் போட்டிருக்காங்க. சேல்ஸ் பண்ணுறதுனால வந்து அவங்க இந்த மற்ற ஒர்க்கெலாம் பார்க்காம விவசாயம் பார்க்காம இருக்காங்க. மற்றபடி இரண்டு போரு ஒரு இலவச மின்சாரமே இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே தென்னங்கண்டு தென்னை மரம் தென்னங்கண்டு போட்டு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கும். இது போக நிலக்கோட்டைக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் பக்கம் தான் வரும். அதேமாதிரி கொட்டரோட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்ரு அந்த சரௌண்டிங்கில் வரும். இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். அது எவ்வளவு குறைன்றது நேரடி சிட்டிங்கில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். மொத்தமே நாலு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டு, ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து குறைச்சி பேசிக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடி சிட்டிங்கில் விலை குறைச்சி பேசிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.